உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு Bhudhan aditya yogam. உங்களுடைய அஷ்டமாதிபதி ஆறாம் வீட்டில் நின்று உங்களுடைய ஏழாம் வீட்டிற்கு அதிபதி சூரியனும் உங்களுக்கு டைரக்டாக வந்து பார்த்திங்கன்னா அதே ஆறாம் வீட்டில் நின்று அவர் பார்க்கக்கூடிய இடம் உங்களுடைய 12ஆம் பாவத்தை. அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதியும் அதே நேரத்தில் ஆறாம் அதிபதி ஆறாம் இடம், அடுத்ததாக எட்டாம் வீடு ப்ளஸ் 12ஆம் பாவம் ஏதோ ஒரு விதத்தில் கனெக்ட் ஆகுது. அந்த கனெக்டிங் ரீதியில் உங்களுக்கு உருவாகக்கூடியது என்னென்னா புதன் ப்ளஸ் சூரியன் இணைந்து ஆதித்யா அமைப்பு, ஆதித்யா யோகம், Bhudhan aditya yogam சொல்லுவோம். இந்த யோகம் உங்களுக்கு சத்ருஸ்தானத்தில் உருவாகும் பொழுது அந்த இடத்துல நடக்கக்கூடிய ஒரு சில திருப்பங்களும் அதனுடைய அற்புத பலன்களும் எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். கும்பராசி என்பர்களுக்கு இந்த பலன்கள் எப்போ இருந்து நடக்குதுன்னா 2025 ஜூலை 17ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரைக்கும் சரியாக 30 நாட்கள் இந்த கால அமைவுகள் இருக்கும். அப்போது இந்த காலகட்டங்களில் கும்பராசி அன்பர்களுக்கு ஆல்ரெடி ஜென்மச்சனி முடிஞ்சு இப்போ தான் பாதச்சனிக்கு வந்திருக்கு. அப்போது இந்த குடும்பச்சனின்னு நம்ம இதை சொல்லுவோம் ஒரு விதத்தில். பட் இந்த இடத்துல வந்து சனி பகவான் அமரும் பொழுது இதற்கு முன்னாடி அவர் ஜென்மச்சனியை இருந்து, அதற்கு முன்னாடி விரயச்சனியை இருந்து, உங்களுடைய வாழ்க்கையில் இந்த 5 வருஷம் உங்கள் நிலைமை எதிர்க்க கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு சில பாதிப்புகள் எல்லாத்தையும் சந்திச்சிங்க. இழப்பு மட்டும் இல்லை, இழப்புகளையும் சந்திச்சிட்டீங்க. உங்களுக்கு வேண்டியவங்களையும் இழக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. ரொம்ப விரும்பி நின்னவங்க கூட விலகி போகக்கூடிய நிலைமை, உங்களோடு இருந்தவங்க நீங்கள் எத்தனை வருஷம் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் டோட்டலாக உங்களுடைய வரவு செலவு உங்களுடைய நிலை சற்று டவுன் ஆனதும் உங்களை அப்படியே விட்டு விலகி நிற்கக்கூடிய ஒரு சூழல். அப்போது இங்கே சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் எல்லா விதத்துலேயுமே நிறைய மன உளைச்சலை கடந்து வந்துட்டீங்க. இந்த சூழலிலிருந்து மீண்டும் நீங்கள் ரீஎன்ட்ரி கொடுக்கணும், அந்த இடத்த ஸ்டாண்ட் பண்ணணும், வாழ்க்கையை வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கணுன்ற வைராக்கியத்தில் நிற்கிறீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ இந்த கிரக அமைவும் ப்ளஸ் gurupeyarchi உங்களுக்கு டாப் லெவலில் நிற்கிறார். ஏன்னா உங்கள் ராசிக்கு 5ல் குரு கேட்டாலும் கிடைக்காது. 5இல் குரு நின்று அவர் பார்வை உங்களுடைய ராசி மீதையும் விழுது, ப்ளஸ் உங்களுடைய 11ஆம் வீட்டிலையும் விழுந்து உங்களுடைய 9 பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துலையும் குரு பார்வை விழுது. அப்போது இதை விட ஒரு பெரும் அற்புதமான அமைப்பு வேறு எதுவுமே இல்லை. அந்த அமைப்புடன் இந்த யோகம் உங்களுக்கு சத்ருஸ்தானத்தில் இருக்குது. அப்போது இந்த சத்ருன்றது என்ன, ஆறாம் வீடுன்றது என்ன அப்படின்றத பார்த்தோன்னா, ஒருத்தருடைய கடன் சார்ந்த பிரச்சனைகள், 2 எதிர்ப்பு போட்டி பொறாமைகள், எதிரிகள், விரோதங்கள், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 3 ஒருத்தருக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள். அப்போது இந்த நெகட்டிவ் விஷயங்கள் 3 ஒருத்தருக்கு சொல்லுவோம் இல்லையா, நெகட்டிவ் பிளாக் மேஜிக், இந்த காற்று கருப்பு, இந்த மாதிரியான நெகட்டிவ் விஷயங்கள் எல்லாமே அந்த இடம்தான். நிறைய பேருக்கு அந்த பாதிப்புகள் இருந்தால் கூட இந்த மாதிரியான இடத்துல இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும் பொழுது அந்த கெட்ட 6, 8, 12ஆம் பாவாதிபதிகள் ஒரு தொடர்பு உருவாகும் பொழுது அந்த இடத்துல சடன் திருப்பங்களும் பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லும் ஒரு அதிர்ஷ்டத்திற்குரிய பாதையில் அடியெடுத்து வைக்கிறதுக்கு உண்டான அருமையான மேன்மைகள் அந்த இடத்துல கிரியேட் ஆகும். அந்த வாய்ப்பு உங்களுக்கு இந்த இடத்துல உருவாகுது. அப்போ இந்த வாய்ப்பால் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரொம்ப நாள் கடன் சுமைகள் தீரலையே, என்ன கஷ்டப்பட்டாலும் ரிலீஃபாக முடியலையே, நமக்கு ஏன் இந்த நிலைமை, நான் யாருக்கு எந்த பாவம் செஞ்சோம், யாருக்கு என்ன துரோகம் செஞ்சோம், நமக்கு ஏன் இந்த நிலைமை நினச்சி வருத்தத்தில் இருந்த உங்களுக்கு 100% இந்த இடத்துல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். கடன் சுமைகள் நீங்கள் ஒரு வழி பிறக்கும். உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நட்புகளினுடைய வழியிலேயோ, இல்லை நீங்கள் கேட்ட இடத்துல ஃபைனான்ஸோ, இல்லை நீங்கள் கேட்ட லோனோ ஏதோ ஒன்று உங்களுடைய லைஃப்பை டேர்னிங் பண்ண போகுது. அடுத்தது எதிரிகள் உங்களை விட்டு விலகி அவங்களுக்கு நீங்கள் பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இது அமைய போகுது. இத்தனை நாளாக வேலையில் எவ்வளோ டென்ஷன் இருந்ததோ, எவ்வளோ சிக்கல்கள் இருந்ததோ, எந்த அளவுக்கு உங்களை ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளானாங்களோ அந்த ஆளாக்கியவங்களுக்கு மீண்டும் பதிலடி கொடுத்து அந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய இடத்த நீங்கள் ஸ்டாண்ட் பண்ண போகிறீங்க. பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் உண்டாக்க போகிறீங்க. அதுவும் வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்க போகுது. வேலையை விட்டு பறி கொடுத்து வெளியில் வந்தவங்க மீண்டும் ஒரு அருமையான வேலையில் உட்கார போகிறீங்க. உங்களுடைய தகுதி தரம் என்னன்றதை காட்ட போகிறீங்க. மேற்கொண்டு ப்ரமோஷனை எதிர்பார்த்து ஒவ்வொரு முறையும் மிஸ் ஆகிட்டே இருக்க நினச்சவங்களுக்கு அதற்குரிய வழி பிறக்கும். அதுலேயும் டெம்பரவரியாக இருக்கிறவங்களுக்கு பர்மனண்டட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா, நான் அதாவது வந்து பார்க்கும்போது அரசு உத்தியோகத்திற்குரிய பரீட்சைகள் எல்லாம் எழுதிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் அரை மார்க், ஒரு மார்க் இப்படி மிஸ் ஆகிட்டே இருக்கு. இமி கேப்பில் மிஸ் ஆகுது. என்னை விட குறைந்த படிப்பு படித்து எனக்கு பின்னாடி வந்தவங்க அவங்க செலக்டட் ஆகி முன்னாடி போயிட்டாங்க, என்னை விட தகுதி குறைவாக இருக்கிறவங்க. பட் என்னால் முடியலையன்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த ஒரு மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் வெளியில் வர்றதுக்கு உண்டான ஒரு அருமையான காலமாக இது அமைய போகுது. நீங்கள் இத்தனை வருஷமாக பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் இந்த இடத்துல கிடைச்சிடும்.
குறிப்பாக கும்பராசி என்பவர்களுக்கு பெரும் பிரச்சனையே திருமண பிரச்சனை தான். திருமண விஷயத்தில் எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும் நல்ல ஒழுக்கம் இருக்கும், நல்ல குடும்ப வளர்ச்சி முன்னேற்றங்கள், வசதி வாய்ப்புகள் எல்லாம் இருந்தும் என்னன்னே தெரியல, திருமணம் கை கூடவே மாட்டேங்குது. மீறி கூடினால் காரணமே இல்லாமல் ரிஜெக்ட் ஆகுது. தனக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு பிடிச்சா நமக்கு பிடிக்கல, ரெண்டு பேருக்கு பிடிச்ச வேற ஏதாவது ஒரு குழப்பம், இப்படி ஏதாவது ஒரு குழப்பத்தில் ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்குது. மீறி பிடிச்சி மணவர வரைக்கும் போனாலும் அங்கேயும் ஏதாவது குழப்பமாகி வெளியில் எந்திரிச்சு வெளியில் வரக்கூடிய அளவுக்கு அதுக்குள்ளேயே ஏதாவது கோளாறு வந்து எல்லாம் சிக்கலாகக்கூடிய நிலைமை உண்டாகக்கூடிய சூழல் கணக்கு. அப்போது இந்த நிலையில் இருந்து நமக்கு ஒரு திருமண வாய்ப்புகள் அமையுமான்னு நினச்சவங்களுக்கு ஐந்தில் குரு கேட்டாலும் கிடைக்காது. குரு பார்வைகள் கோடி நன்மைகள் கொடுக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், இப்போ உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரப்போகுது. இத்தனை நாள் எதெல்லாம் தடையாக இருந்ததோ அந்த தடைகளெல்லாம் உடைக்கிறதுக்கு உண்டான யோக அமைவுகளுக்குரிய இந்த இரு கிரகங்கள் ஆறாம் வீட்டில் தான் போய் நிற்கிறார். அப்போது உங்களுடைய எதிரிகளும் உங்களுடைய மறைமுகமான பாதிப்புகளும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் பாதிப்பும் அந்த இடத்துல டோட்டலாக டவுன் ஆகிடும். அது டவுன் ஆகும் பொழுது உங்களுடைய முயற்சி சக்ஸஸ் ஆகிடும். அந்த சக்ஸஸ்ஃபுல்லான மேன்மைகள் இந்த இடத்துல உங்களுக்கு கிரியேட் ஆக போகுதுன்னு அர்த்தம். அதுலேயும் அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கிறதுலையே ரொம்ப நாள் திருமணமாகி நல்லா வாழ்ந்துட்டு இருந்த எங்களுடைய வாழ்க்கையில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இன்றைக்கி குடும்பமே சிதறக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சு. இது எப்படி இயல்பு நிலைக்கு வருமா அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் மீண்டும் உங்களுக்கு இயல்பு நிலைக்கு வரும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும். கல்யாணமாகி கொஞ்ச நாள்லேயே காரணமே இல்லாமல் டைவர்ஸ் வரைக்கும் போயாச்சுங்க, என்னன்னு தெரியல நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக அதை சரி செய்யக்கூடிய ஒரு நேரமாக இது அமைய போகுது. அது மட்டும் இல்லைங்க, கும்பராசி என்பவர்களுக்கு திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நினைப்பீங்க. இப்போ 5ல் குரு கேட்டாலும் கிடைக்காதுன்னு சொல்லலாம். 5ஆம் அதிபதி தான் இந்த யோகத்தை கிரியேட் பண்ணுறாரு. அப்போது இப்போ நீங்கள் வந்து நீங்கள் கும்பிட்ட தெய்வமும் சரி, நீங்கள் எடுக்கிற ட்ரீட்மெண்ட்டும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் புத்திர பாக்கியத்தை கொடுக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரத்தில் பூர்வீக சொத்துக்களும் தந்தை வழி சொத்துக்களும் ப்ளஸ் தாய் வழி சொத்துக்களும், ஏன்னா இந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோட ரொம்ப நாளாக ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இது சரியாச்சுன்னா என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே சரி பண்ணிவிட்டு நாங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி அடியெடுத்து வைப்பேன். பட் அதற்குண்டான வழி கிடைக்கலையேன்ற குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு கண்டிப்பாக இப்போ மூவ் பண்ணுங்க. அதை அழகாக சரி பண்ணிவிட்டு அதில் நீங்கள் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. கும்பராசி என்பவர்களுக்கு ஒன்று மட்டும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. வெளிநாடு போக வாய்ப்பு கிடைச்சா உடனே கிளப்பிடுங்க. வெளியூர் போய் ஒரு தொழில் செய்கிறதா இருந்தாலும் செய்யுங்க, ஒரு வேலையில் சேர்கிறதா இருந்தாலும் இடமாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைச்சா அது சந்தோஷமாக ஏற்று செய்யுங்க. பட் சகோதர சகோதரிகள் கிட்ட மட்டும் சற்று கவனத்தோடு செயல்பட்டு மூவ் பண்ணுங்க. நீங்கள் நல்லதையே சொல்ல போனாலும் அது தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாக்கிடும். அதே நேரத்தில் தேவையில்லாத குழப்பங்களும் குளறுபடிகளும் உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்குற நிலைமையை உண்டாக்கிடும். ரொம்ப கவனத்தோடு செயல்படுங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். வீடு வாங்குகிற யோகமும் பூமி வாங்குகிற அமைப்பும் உங்களுக்கு உண்டு. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த நேரத்தில் பூமி வாங்குறது ரொம்ப நல்லது. நீங்கள் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சாலும் இறங்கி செய்யுங்க, அதுலேயும் எந்த மாற்றமும் இல்லை. குறிப்பாக சொல்லணும்னா ஆரோக்கிய ரீதியில் உங்களுக்கு மன உளைச்சல் மட்டுமல்ல, நரம்பு ஜவ்வு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். பட் உங்களுடைய ஷோல்டர் பெயின், உங்களுடைய ஷோல்டர் மட்டும் இல்லாமல் உங்களுடைய நெக், பின்னாடி பேக் பெயின், இடுப்பு, சிலருக்கெல்லாம் வந்து முட்டி கால் ஜாயிண்டில் எல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடிய நிலைமை, இதெல்லாம் கண்டிருப்பீங்க. அதனால் ஒரு ரிலீஃப்னஸ் இல்லையே, எப்போ நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்குமேன்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருந்து உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் நல்ல மருத்துவ ஆலோசனைகள் கிடைக்கும். சிலருக்கு ஆட்டோமேட்டிக்காகவே சரியாகக்கூடிய நிலை உண்டாகும். மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மேன்மைகளை உண்டாக்கக்கூடிய ஒரு அருமையான காலமாக இது உங்களுக்கு அமைய போகுது. கவலைகள் வேண்டியதில்லை. உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்த வளர்ச்சி பாதையை நோக்கி நீங்கள் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. இதனால் பொருளாதார நிலையும் சரி, உங்களுடைய வேலை சார்ந்த ரீதியிலையும் சரி, உங்களுடைய தொழில் சார்ந்த அமைவுகளும் சரி, பெரிய லெவலில் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. இதுக்கு மேலே சனி பகவான் அந்த இடத்துலேருந்து போகிற லாஸ்ட் ஸ்டேஜில் இருக்கிறாரு. போகும்போது பெருசாக உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுத்துட்டு தான் போவார். அதனால் கவலைகள் வேண்டியதில்லை. பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட்டும் விடாமுயற்சியும் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நிலையை உண்டாக்கிடும். நான் சொன்ன இந்த பலன்கள் கோச்சார ரீதியில் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப அவசியம். சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்களோடு இருக்குது, 3க்கு மேலே 4 5 6 7 8 எல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல். 4க்கு கீழே 3 2 1 0 ஆயிடுச்சுன்னா நெகட்டிவாக வேலை செய்யிடும். அதனால் அந்த நெகட்டிவாக வேலை செய்யுதா பாசிட்டிவாக வேலை செய்யுதான்றதை பார்த்து செயல்படுங்க. திசா புத்திகள் அஷ்டமாதிபதியோ அஷ்டமத்தில் மறைந்தவர்களுடைய திசையோ நடக்காமல் இருந்தால் போதும். அப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்க்கும் பொழுது தான் இதெல்லாம் தெரியும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளை எடுங்க. அதுவே மாபெரும் மாற்றங்களை உண்டாக்கிடும், பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக உருவாக்கிடும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.